என்னது இது? வீட்டு முன்ன சமோசா வடையெல்லாம் வச்சிருக்கு. நம்ம வீட்டுல கடை ஏதோ ஓபன் பண்ண போறாங்களா புளி மூட்டை?
எனக்கு ஒன்றும் தெரியாது. முதல்ல நீ என்னைய புளி மூட்டைன்னு கூப்பிடுக்கத நிப்பாட்டு. அப்படி இல்லைன்னா நான் உன்னைய கடிச்சு வச்சு விடுவேன்.
நீ செஞ்சாலும் செய்வ. உன்னை விட்டு கொஞ்ச தூரம் நான் தள்ளியே நிக்கேன். ஏம்மா, கொஞ்சம் இங்க வாங்க.
ஆ வரேன் மார்க்கு. என்ன மார்க்கு, எதுக்கு கூப்பிட்ட? என்னைக்கும் இவ தான் கூப்பிட்டுட்டு இருப்பா, இன்னைக்கு என்ன அதிசயம் நீ கூப்பிடுத?
எல்லாம் ஒரே காரணமா தாம்மா. எதுக்குமா இதுல சமோசாவையும் வடையும் வச்சிருக்கிய? நம்ம வீட்டு முன்ன கடை எதுவும் ஓபன் பண்ண போறீங்களா?
இதை யார் இங்கே கொண்டு வச்சது?
அப்ப இந்த வடையை நீங்க செஞ்சு வைக்கலையம்மா?
நானே இந்த வடையும் சமோசாவும் இதில் இருக்கிறத இப்போ தான் பார்க்கேன். யார் இங்கே கொண்டு வச்சிருப்பா?
நீங்க செஞ்சு வைக்கலன்னா ஒருவேளை அப்பா வாங்கி கொண்டு வச்சுட்டு போயிருப்பாப்ளோ?
இல்லை மார்க்கு, இதை கண்டிப்பாக அப்பா வச்சிருக்க மாட்டாவ.
எதை வச்சுமா சொல்லுவிய?
ஏன்னா இப்போ கொஞ்சம் முந்தி தான் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணவ. அவிய வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன 2-3 மணி நேரம் ஆகுமா.
அப்பா வைக்கலன்னா கண்டிப்பா பாட்டியோட வேலை தான் இருக்கணும்.
அவியலாவது இப்படி வாங்கி கொண்டு வைக்கதாவது. 100 வடை இருந்தா கூட அவ்வளோத்தையும் அவ்வளோன்னு தின்னுவிடாவ. அப்படி இருக்க சொல்ல 10 வடையே திங்காம வச்சுட்டு போகலாம்.
நீ சொல்லதான் சரிதான், இருந்தாலும் பாட்டி கிட்ட தான் கடைசியா விசாரிக்க வேண்டியதா இருக்குது. அவியலை கூப்பிட்டு விசாரிச்சிட வேண்டியதான்.
டே அண்ணா, பாட்டியை கூடதுக்கு முந்தி இந்த வடையில இருந்து ஒன்னே ஒன்று எடுத்து சாப்பிடுதானே.
வடைக்கு ஆசைப்பட்டு தின்னுக்கிட்டு வாயை பழந்துட்டு மேல போயிடாத.
எதுக்கு மார்க் அப்படி சொல்ற?
நம்ம வீட்டுல எலி தொந்தரவு அதிகலாமா? பாட்டி ஒருவேளை இந்த வடையிலையும் சமோசாவிலையும் எலி மருந்து கலந்திருந்தா?
ஆமாம் மார்க்கு, நீ சொன்னது மாதிரி எங்கள் அம்மா கலந்து வச்சாலும் வச்சிருப்பாவ. அவையில கூப்பிட்டே கேட்டுருவோம். ஏம்மா கொஞ்சம் இங்கே வாங்க. இந்த பாட்டி என்ன அனக்கல்ல, ஒருவேளை வெளியில போயிருப்பாவளோ?
அவிய வெளியே ஒன்றும் போகல, உள்ள உட்காந்து சீரியல பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளவுதான் கத்துனாலும் அவிய வரமாட்டாவ. நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, நான் இப்போ பாட்டிய வர வைக்கேன். அப்பா வாங்கிட்டு வந்த 2 பார்சல் பிரியாணில எனக்கு ஒரு பார்சல் பிரியாணி கண்டிப்பா வேணுமா?
உனக்கு ஒத்தைக்கு ஒரு பார்சல், எங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பார்சலா? இது எந்த வகையில நியாயம்?
எப்படி முட்டை, கொஞ்சம் அமைதியா இரு. பாட்டி வர வைக்க தான் இப்படி சொல்லுங்க.
பிரியாணியா? எனக்கு ஒரு தட்டு போட்டு கொண்டு வா.
பிரியாணியா அப்புறம் தரேன் பாட்டி. இந்த சமோசாவும் வடையும் எதுன்னு சொல்லுவீங்களா?
ஓ, இந்த வடையும் சமோசாவும் பற்றியே கேட்க?
இது என் ஃப்ரெண்டு புதுசாக கடையை ஓப்பன் பண்ணியிருக்கா, அங்கே செஞ்சது.
அங்கிருந்து ஆட்டை போட்டா கொண்டு வந்திருக்கிய?
நான் எதுக்கு எடுக்கணும்? அவள் தான் வீட்டுக்கு கொண்டு போன்னு தந்து விட்டா. அது எதுக்குமா கொண்டு இதில் வச்சிய? எல்லாத்துக்கும் கொடுத்து திங்க வேண்டியது தானே. இதை நான் புத்திசாலிக்கு தான் கொடுப்பேன். பாட்டி, அப்படின்னா அந்த வடையும் சமோசாவையும் நீங்கள் எனக்கு தான் தரணும்.
என்னது, நீ புத்திசாலியா? முதல்ல நீ 7 5 கூட்டி சொல்லு பாப்போம்.
இதெல்லாம் ஒரு கணக்காகும். இதுக்கான பதிலை நான் ஒரு நிமிஷத்திலே சொல்லிடுவேன்.
முதல்ல நீ பதில சொல்லு, அப்புறமா உன் பெருமையை பேசு.
7 மனசுக்குள்ள, 5 கையில். 7 கூட 1 கூட்டுனா 8.
என்ன ஒன்னாம் கிளாஸ் பாடத்தை தாண்டல, நீ பெரிய புத்திசாலி என்ன?
ஏம்மா இப்படி பண்ணுதியே? இதுக்கு நீங்கள் இந்த பண்டத்தை வாங்கிட்டு வராமே இருந்திருக்கலாம். சரி, நான் இந்த பண்டத்தை அவகிட்டே கொண்டு கொடுத்துருந்தேன்.
ஒரு நிமிஷம் பாட்டி, நீங்க கேள்வி கேளுங்க, நாங்க பதில சொல்லுவோம். சரியான பதில் யார் சொல்லணுமோ அவியல புத்திசாலின்னு ஏத்துக்கிடுவீங்களா?
ம், ஏற்றுக்கிடுதேன்.
அப்போ ஒண்ணுல பாட்டி, எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க.
நான் ஒரு கேள்வி கேட்கேன், யார் சரியான பதில சொல்றீங்களோ அவையில புத்திசாலின்னு ஒத்துக்கிடுதேன். கோழி முட்டையிடுமா முட்டை போடுமா? பாட்டி, இதுக்கான பதில நான் சொல்லுங்க. சரி சொல்லு. கோழி முட்டை போடும் பாட்டி.
பாட்டி, அவ சொன்ன பதில் தப்பு. என்ன பதிலுங்கிறத நான் சொல்லுவேன். கோழி முட்டை இடதான் செய்யும். கோழி முட்டை போடுச்சுன்னா முட்டை உடைஞ்சிரும்.
ஆமாம்மா இருக்கு, இதுதான் சரியான பதில்.
இப்ப என்னைய புத்திசாலின்னு ஒத்துக்கிட்டீங்களா பாட்டி?
ஆ, ஒத்துக்கிடுதேன்.
அப்போ இந்த வடையும் சமோசாவும் எனக்கு தானே?
ஆ, எல்லாம் உனக்கு தான்.
அப்போ இத நான் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்ல?
அது உன் விருப்பம், நீ யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அச்சோ, மறந்தே போச்சே.
என்னது பாட்டி?
விளம்பரத்தை முடிச்சு சீரியலை தொடங்கிட்டான், நான் உள்ள போய் பார்க்க போறேன்.
ஏம்மா, இது நிஜமாவே உங்க அம்மா தானா?
எதுக்கு மார்க் அப்படி கேட்குற?
நீங்க ஒரு சீரியல் கூட பார்க்கறது கிடையாது. அது என்னன்னா 24 மணி நேரம் சீரியலே பார்க்காத.
அவிகளுக்கு பிடிச்சிருக்கு பார்க்காவ, எனக்கு பிடிக்கல, அதனால நான் பார்க்கல.
வா புளி மூட்டை, நம்ம ரெண்டு பேரும் சமோசாவையும் வடையும் சாப்பிடுவோம்.
எனக்கும் சாப்பிட்றதுக்கு தெரியலையா? நீங்கள் ரெண்டு பேரும் இதுல இருந்து சாப்பிடுங்க, அம்மா உள்ள போய் சமையல் செய்கிற வேலையை பார்க்கேன்.
ஆ சரிம்மா. வா புளி மூட்டை, இதுல உட்கார்ந்து சாப்பிடுவோம். என் மூஞ்சியை பார்க்காம எடுத்து சாப்பிடு.